ஓம் சாந்தி. இன்றைக்கான புருஷார்த்தம். இன்று பாபா குழந்தைகளை பார்த்து கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் எந்த அளவிற்கு தந்தையைப் போன்ற சிந்தனையாளராகிவிட்டீர்கள்? சிந்தனை இன்மை என்பது செயலின் எண்ணங்களில் இருந்து விடுபட்டு செயலை செய்த பின் கிடைக்கும் விளைவு. அதாவது முற்றிலும் லேசாகி விடுங்கள். குழந்தைகளே, எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன் அந்த வேலையை தந்தையிடம் ஒப்படைக்கவும். பாருங்கள் குழந்தைகளாகி நீங்கள் உங்களை தந்தையிடம் ஒப்படைத்திருப்பதால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் தந்தைக்கு ஆகிவிட்டதல்லவா? அதற்கு தேவையானது உண்மையான இதயம். நீங்கள் உண்மையான இதயத்துடன் தந்தையிடம் சரணடைந்தால், நீங்கள் உண்மையான இதயத்துடன் தந்தையிடம் சரணடைந்தால் நீங்கள் எதிலிருந்து விடுபடுகிறீர்கள்? பாருங்கள், உலக வாழ்வில் கூட ஒரு சிறு குழந்தை தந்தையின் கட்டளைப்படி சில வேலைகளை செய்யும் போது அதை செய்ய தெரியாவிட்டாலும் உலகத்தந்தை அதை மீண்டும் மீண்டும் விளக்கி எடுத்து செய்ய வைக்கிறார். பின்னர் குழந்தையும் அன்பையையும் நம்பிக்கையையும் கண்டு அந்த வேலையை தானே செய்கிறான். இங்கே உன்னதமான தந்தையான நான் உங்கள் இதயத்தின் ஒவ்வொரு தீர்மானத்தையும் அறிவேன். பிறகு எப்படி என் குழந்தைகளின் ஒவ்வொரு விருப்பத்தையும் நிறைவேற்ற முடியாது? உறுதியாக இருங்கள் மற்றும் உறுதியுடன் இருங்கள். நாடகத்தின் ஒவ்வொரு காட்சியிலும் நலன் கருதி உங்கள் ஒவ்வொரு எண்ணத்தையும் உண்மையான இதயத்துடன் தந்தையிடம் ஒப்படைப்பதை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டும். நாடகத்தின் ஒவ்வொரு காட்சியிலும் நலன் கருதி உங்கள் ஒவ்வொரு எண்ணத்தையும் உண்மையான இதயத்துடன் தந்தையிடம் ஒப்படைப்பதை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டும். அதாவது தந்தையின் உயர்ந்த வழிகாட்டலான ஸ்ரீமத்தை பின்பற்ற முயற்சிகள் செய்யுங்கள்.
எந்த தவறோ மறதியோ இருந்தாலும் அதை தந்தையிடம் சொல்லுங்கள். ஒப்படைத்துவிட்டு லேசாகுங்கள். உங்கள் நேரத்தை உங்கள் சொந்த தவறுகளுக்காகவோ அல்லது மற்றவர்களின் தவறுகளுக்காகவோ வீணாக்காதீர்கள். உங்கள் சொந்த நேரத்தை உங்களுடைய சொந்த தவறுகளுக்காகவோ மற்றவர்களின் தவறுகளுக்காகவோ வீணாக்காதீர்கள். அதாவது எல்லாவற்றிலும் உங்கள் நலனை கருத்தில் கொண்டு முயற்சிகள் செய்ய தயாராக இருங்கள். கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். நான் மற்றும் என்னுடையதில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். குழந்தைகளாகிய நீங்கள் உண்மையான இதயத்துடன் தந்தையின் ஸ்ரீமத் படி முயற்சி செய்ய வேண்டும். தந்தை மட்டுமே உங்களை முழுமையாக்குவார். அப்போதுதான் திடீர் ஆச்சரியமான மாற்றம் ஏற்படும். தந்தையின் மீது 100% நம்பிக்கை வைத்து வெற்றி மாணிக்கமாவதில் கவலை இல்லாமல் இருங்கள். அதாவது எதில், ஏன், எப்படி என்பதில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். பிறகு தந்தையின் அற்புதங்களை பாருங்கள். ஆகா, காத்திருங்கள். பார்த்து கொண்டே இருக்கத்தானே போகின்றீர்கள். வெற்றி நிச்சயம். ஓம் சாந்தி.